திரு ரவி ஐபிஎஸ் நம்மோடு மீண்டும் இணைந்திருக்கிறார். திரு ரவி, திரு நெடுஞ்செழியன் பேசும்போது குறிப்பிட்டார், ஹேபிச்சுவல் அஃபெண்டராக ஒருவர் இருக்கிறார், அவரை தொடர்ந்து கண்காணிக்க மாட்டாங்களா? நீங்க குறிப்பிட்ட மாதிரி அவர் ஒரு தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டுட்டார் அப்படின்னாலும் அதற்கு வெளியில வரும்போது அந்த மனநிலையிலிருந்து மாறி வரணும். அப்படி வரல அப்படின்னு இருக்கக்கூடியவரை கண்காணிக்கிறதுக்கான சிஸ்டம் காவல்துறையில இல்லையா?
இந்த மாதிரி ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ், ரிப்பீட் அஃபண்டர்ஸ் இவங்களை வந்து கண்காணிப்பதற்கு ஒரு சிஸ்டம் இருக்குது. இவங்க எப்போவுமே வாட்சில் தான் இருப்பாங்க, சர்வைலன்ஸ் தான் இருப்பாங்க. பட்டு நீங்கள் நம்ம 24 hours 365 days வந்து சர்வைலன்ஸ் அப்படிங்கிறது வெரி டிஃபிகல்ட். நம்ம கொஞ்ச நேரம் அசந்தப்போ அவன் வந்து பண்ணிட்டு தான் இருப்பான், அஃபென்ஸ் பண்ணுவான். ஸோ இதில் வந்து punishment and conviction, conviction and punishment இதுதான் ரொம்ப முக்கியம். இதில் 16 கேஸில் இன்வால்வ் ஆயிருக்கான், ஆனால் எந்த விதமான கன்விக்ஷனும் கிடையாது. அதனால அவன் வந்து இந்த மாதிரி ஃப்ரீயாக அஃபென்ஸ் பண்ணுறான். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி அஃபண்டர்ஸ் இந்த பொண்ணுக்கு பண்ணின விஷயத்த பல பேருக்கு இதே மாதிரி பண்ணியிருப்பான், கண்டிப்பாக பண்ணியிருப்பான். இது வந்து சிங்கிள் கேஸ் கிடையாது. இந்த பொண்ணை நிச்சயமாக பாராட்டணும். தைரியமாக வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, அதனால இது வந்து எக்ஸ்போஸ் ஆச்சு. இல்லைன்னா இவன் வந்து ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பான். நிச்சயமாக இன்வெஸ்டிகேஷனில் பல விஷயங்கள் தெரிய வரும். இதுக்கு முன்னாடி பேசுனவங்க சொன்னாங்க, அதுக்குள்ளே நான் போக விரும்பல, இருந்தாலும் சொல்கிறேன். பெண்ணும் ஆணும் இப்போ வந்து இந்த காலத்தில் வந்து பேசிகிட்டு இருக்கிறது தப்பு கிடையாது. அவங்க வந்து தனியாக ஒரு மரத்துக்கடியில் ஒரு மறைவான இடத்துல போய் பேசுகிறதோ அல்லது அவங்க வந்து காதலை பரிமாறிக்கொள்றதோ அதில் தப்பே கிடையாது. அதை வந்து ஒருத்தன் வீடியோ எடுத்து அவங்கள த்ரெட்டன் பண்ணுறான் அப்படிங்கிறப்போ அவங்க அது கவலையப்படக்கூடாது. இப்போ வந்து எல்லாத்துக்குமே எல்லா ரைட்ஸ் இருக்குது, அதெல்லாம் பழைய காலத்தில் மாதிரி கிடையாது. இப்போ வந்து ஆணும் பெண்ணும் ஈக்குவல் தான். இதனால எந்த அவமானமும் கிடையாது. அவன் வீடியோ எடுத்து வெளியே போட்டால் கூட அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் தான் மாட்ட போகிறான். அந்த ஒரு அவேர்னஸ் வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கணும். இந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணுறவங்கலாம் நிச்சயமாக உடனடியாக வந்து போலீஸ் பிடிச்சிடலாம் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா. இந்த கேஸை பொறுத்தவரை அந்த பையன் வந்து அந்த இடத்த விட்டு போயிருக்கக்கூடாது. அவனை நிச்சயமாக வந்து அப்போஸ் பண்ணி அல்லது சத்தம் போட்டு பண்ணியிருக்கலாம். அந்த நேரத்தில் அவங்களுக்கு எந்த மாதிரி சுச்சுவேஷன் அப்படிங்கிறது தெரியல. அதனால அந்த பையன் அந்த விட்ட போயிட்டான். இந்த பொண்ணு வந்து பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பேசாமல் இருந்துருச்சு. ஆனால் அந்த சம்பவம் நடந்த பின்பு காவல்துறைக்கு சொன்னது ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு, ஒரு நல்ல விஷயம். இந்த ஆர்ஜி கர் மெடிக்கல் காலேஜில் நடந்தது இல்லையா, அதே மாதிரி தான். அதுக்கு இதுக்கு வித்தியாசம் என்னன்னா, இந்த பொண்ணு வந்து உயிருக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை.
ஏன்னா இந்த அஃபண்டர் வந்து மறுபடியும் இது போன்ற செயல்களை ஏற்கனவே செஞ்சதுனால தான் இந்த பொண்ணுகிட்ட மறுபடியும் செல்போனை வாங்கிட்டு போயிருக்கான். எனவே இது போன்ற குற்றவாளிகள் கண்காணிக்கப்பட வேண்டும். ஏற்கனவே இந்த சிஸ்டம் இருந்தா கூட நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி காலேஜ் கேம்பஸ்ல சுத்தி இருக்கிறவங்கள வந்து நம்ம ஸ்டடி பண்ணணும். யார் இந்த தள்ளுவண்டி அல்லது அந்த பக்கத்துல பிளாட்ஸ்ல வசிக்கிறவங்க, இந்த மாதிரி ஆட்கள் எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு அவங்களுடைய ஆன்டிசிடென்ட்ஸை வெரிஃபை பண்ணணும். அப்பதான் வந்து நம்ம வந்து இது போன்ற குற்றங்களை வந்து தடுக்க முடியும். ப்ரோஆக்டிவ் அப்ரோச். இப்போ போய் அக்யூஸை பிடிக்கிறது, ஜெயில போடுறதெல்லாம் வந்து ரியாக்டிவ் அப்ரோச். அதனால வருமுன் தான் நம்ம காக்கணும். இந்த ஒரு இன்சிடென்ட் ஒரு நிச்சயமா ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கு. எல்லா கேம்பஸ்லையும் வந்து இது நடவடிக்கைகள் எடுக்கணும், இந்த மாதிரி தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்கணும். இது போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடாது. நிச்சயமா பல்வேறு இடங்கள்ல நடந்து கொண்டிருக்கலாம். இதெல்லாம் தடுக்கப்பட வேண்டும். அதற்கு வந்து யூனிவர்சிட்டி மேனேஜ்மெண்ட், அப்புறம் போலீஸ், ஸ்டூடெண்ட்ஸ், இவங்க எல்லாமே சேர்ந்து வந்து ஒரு கமிட்டி ஒன்று வச்சிருக்கணும். ஏற்கனவே வந்து பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்துறதுக்காக ஒரு கமிட்டியெல்லாம் இருக்கு ஒவ்வொரு இடத்துலையும். விசாகா கமிட்டி இருக்கு. அது வந்து to prevent the offences, sexual offences against women at work place அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் இருக்கு. அதற்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இந்த 150 ஏக்கர்ல இந்த மாதிரி ஐசோலேட்டட் டார்க்கா இருக்கிற அந்த இடங்கள்லாம் வந்து ஒரு வெளிச்சம் லைட் போடணும். சோலார் லைட் போடலாம். சோலார் எல்இடி லைட் போட்டு எல்லா கேம்பஸ் லிட், அதாவது அது எந்த பகுதி இருட்டு அப்படிங்கிறது குற்றவாளிகளுக்கு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்லலாம்னா அது ஒரு ஃபெசிலிட்டேட் பண்ணும், குற்றம் செய்ய தூண்டும். அதனாலதான் நாங்கள் அந்த எல்லா பகுதியிலையும் சென்று எங்கெங்கெல்லாம் விளக்குகள் இல்லையோ அங்கெல்லாம் விளக்குகள் போட வேணும். அதே மாதிரி இந்த மாதிரி குற்றவாளியை வந்து இமீடியட்டா வித்தின் அ மந்த் அவனை வந்து கன்விக்ட் பண்ணணும். கன்விக்ட் பண்ணி வந்து சென்டென்ஸ் கொடுக்கணும், ஹெவி பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். அப்பதான் வந்து இது போன்ற குற்றங்கள் வந்து நிகழாமல் தடுக்கப்படும்.
மிக முக்கியமான நிறைய தகவல்களை பகிர்ந்திருக்கிறீங்க, நிறைய கேள்விகளையும் எழுப்பியிருக்கீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ரவி. தொடர்ந்து திருமிகு அபிலாஷா, ஒரு முக்கியமான விஷயத்தை கேள்வி எழுப்பினார் திரு ரவி. வீடியோ எடுத்தா என்ன, அதுக்கு ஏன் பயப்படணும், ஏன் அந்த மாணவர் அங்கிருந்து போகணும் அப்படின்ற ஒரு கேள்வி. அப்படியான ஒரு மனநிலைக்கு அந்த மாணவியோ மாணவரோ இருக்கலாம். ஆனா அதை எதிர்கொள்ற பெற்றோரோ அல்லது அந்த கல்வி நிறுவனமோ அந்த அளவிற்கான ஒரு பரந்த மனநிலைக்கு வந்துட்டாங்களா? அப்ப அதற்கான ஒரு அச்சம் கூட அவங்களை இப்படியான ஒரு அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கி இருக்கலாம் இல்லையா? அப்ப இது எப்படி மாறணும்னு நினைக்கிறீங்க?
டெஃபினட்டாக வந்து நம்ம ஒரு சாண்ட்விச் ஜென்ரேஷன் மாதிரி தான் இருக்கும். இன்னும் முழுமையாக வந்து இதெல்லாம் பெற்றோர் ஏற்றுக்கிற மனநிலைக்கும் வரல. அட் the same time ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஆர்த்தடாக்ஸ் பெற்றோருடைய மனநிலையிலையும் யாரும் இல்லை. ஆனால் இங்கே முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த ரேப்போ, அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கான்றது பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா எல்லாமே பிஸியாக இருக்காங்க, அவங்களுடைய அப்டேட்ஸ் கொடுக்கறதுக்கு டைமும் இல்லை, அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கும் இல்லை. பிள்ளைங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு நிறைய பெற்றோருக்கு தெரியக்கூட இருக்காது.
6 மணிக்கு மேலே அந்த பொண்ணு எங்கே இருப்பா, இப்போ ஸ்டடியில் இருப்பாளா, கேன்டீனில் இருப்பாளா, எங்கே இருப்பான்றது ஒரு இதெல்லாம் தெரியணுங்க. வீட்டுக்கு டெஃபினட்டாக தெரிவிக்கணும். என்னதான் வந்து நம்ம ரைட்ஸ் பேசினாலும் எல்லாம் இருந்தாலும் டெஃபினட்டாக அவங்கவுங்க சேஃப்டி அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. நீங்கள் வந்து கையில் ஃபோன் வச்சுருக்கணும், நீங்கள் வந்து இருட்டான இடத்துக்கு போகக்கூடாது. இது நான் விக்டிம் பிளேமிங்கில் கொண்டு வரல, இது நான் பொதுவாக இப்போ சார் சொன்ன மாதிரி ப்ரிவென்ஷனுக்காக சொல்கிற விஷயங்கள் இதெல்லாம். ஏன்னா பெற்றோர் என்னதான் தெரிஞ்சுக்கிட்டாலும் அவங்க எங்கேயோ தள்ளி இருக்காங்க. அப்போ ஒவ்வொரு குழந்தைக்கும் தன்னை காப்பாற்றிக்க வேண்டிய அந்த புரிதல் இருக்கு இல்லையா? நான் என்ன வரைக்கும் நான் பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, எது வந்து it's endangering for me அப்படின்றதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெரியணும். அதே மாதிரி அவங்கவுங்க மேலே இருக்க ரைட்ஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல, என் பாடி மேலே இருக்க ரைட்ஸ், என்னுடைய சுதந்திரம்ன்றது இருக்கு இல்லையா, அதுவும் தெரியணும். அசர்ட்டிவ்னஸ்ன்னு ஒன்று இருக்கு, எந்த இடத்துல நோ சொல்லணுமோ சொல்லணும். நான் இங்கே நோ சொன்னால் அவன் என்ன நினைப்பான், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன நினைப்பாங்க, அதெல்லாம் நினைக்கக்கூடாது.
இல்ல, நீங்க இது விக்டிம் பிளேமிங் இல்ல அப்படின்னு சொல்றீங்க. அந்த காலத்திலிருந்தே அந்த பாதுகாப்பு உணர்வோடு இருக்க வேண்டியது பெண் மட்டும்தானா, மற்றவங்க இல்லையா? அதே மாதிரி அந்த புரிதல், நீங்க சொல்ற அந்த புரிதல் என்பது பெண்ணுக்கு இருக்கணும்ன்றது, அது சுய புரிதல் என்பதும் சரி, தன் எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்ற அந்த விஷயமா இருந்தாலும் சரி, அவங்க செக்யூர்டா இருக்காங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையை உருவாக்கி தர வேண்டிய கடமை பல்கலைக்கழகத்திற்கோ அரசுக்கோ இல்லையா?
பல்கலைக்கழகத்துக்கும் இருக்கு, அரசுக்கும் இருக்கு, ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இருக்கு, இந்த சமுதாயத்துக்கும் இருக்கு. இதை நீங்க வந்து ஒருத்தவங்க மேல மாத்திரம் போட்டுட்டு விட்டுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. எல்லாருக்குமே இருக்கு. அங்க இருக்கக்கூடிய வாட்ச்மேனுக்கும் இருக்கு, சக மாணவர்களுக்கும் இருக்கு, கூட போன அந்த பையனுக்கும் இருக்கு, எல்லாருக்குமே தான் இருக்கு. ஆனா அல்டிமேட்டா பாதிக்கப்பட்டது யாரு? இன்னைக்கு யார் பாதிக்கப்பட்டிருக்கா? அந்த பொண்ணு தான் இல்லையா? நான் ஏன் இதை திருப்பி திருப்பி எம்பசைஸ் பண்றேன்னா, அந்த பெண்களுக்கு நம்ம சொல்லித்தர வேண்டியதை விட்டுட்டோமோன்னு எனக்கு தோணுது. அவங்களுக்கு இன்னமும் ஒரு பயத்துல இருக்காங்க.
இல்ல ஆண்களுக்கு இல்ல பெண்களுக்கு மட்டும்தான் சொல்லித்தரணுமா அப்படின்றதான் கேள்வியே. ஆண்களுக்கு சொல்லித்தர வேண்டாமா?
பெண்களுக்கு தன்னை பாதுகாப்பா வச்சுக்க சொல்லி கொடுங்க, ஆண்களுக்கு ஒரு பெண் கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி கொடுங்க. ஏன்னா அதிகமான பாதிப்புகள்னு இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா டெஃபினட்டா பெண்கள் மேலதான் இருக்கு. இதுல மாற்று கருத்து இருக்கா? இப்ப இந்த சம்பவத்திலேயே எடுத்துக்கோங்களேன், அந்த பையன் போயாச்சு இல்ல, பொண்ணு தானே மாட்டிக்கிட்டா. அப்ப அந்த இடத்துல அந்த பொண்ணு தன்னை எப்படி காப்பாத்திக்கணும்ன்றது அவளுக்கு சுயோசனை இருக்கணும் இல்ல.